ஏ ஹரிசு, அந்த பொண்ணு யாரா ஹரிசு? நான் கனவுல கண்ட பொண்ணு மாதிரியே இருக்குது. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பே நீ வருவாயென.
மாமா, அந்த ரெண்டு பொண்ணுல எந்த பொண்ணு மாமா?
அதுவா ஹரிசு, அந்த கண்ணாடி போட்டுனுக்குதுல்ல அந்த பொண்ணு.
அப்பாடி, என் நெஞ்சில பால வாத்த மாமா.
என்ன ஹரிசு சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல மாமா, அது பேரு தீபி. அது ரொம்ப நாளாவே நான் லவ் பண்றேன். ஆனா அடிக்கடி அதுக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ. இப்போ ஒரு மாசமா என்கிட்ட பேசுறதில்ல. அதனால இங்க இருக்கிறதான்னு சொல்லி ஊதா கலர் மண்டை அவங்க பையன் ஃபோன் பண்ணியிருந்தான். அதனால தான் மாமா வந்தேன்.
நீ கவலைப்படாத ஹரிஸ், நான் ஊருக்கு போறதுக்குள்ள உன்னையும் உன் லவ்வரையும் சேர்த்து வைக்கிறேன். அதுக்குள்ள என்னையும் அந்த பொண்ணையும் சேர்த்து வைக்கிறியா?
ஓகே மாமா, டீல் டீல், வா போய் பேசலாம். ஹாய் மேடம், ஏங்க எங்களெல்லாம் பார்த்தா திரும்ப மாட்டீங்களா? பேச மாட்டீங்களா? ஃபோன் பண்ணாலும் ரிப்ளை இல்ல, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை இல்ல, வாட்ஸ்அப் கால் வந்தாலும் அட்டன் பண்றதில்ல. என்னதாண்டி உனக்கு பிரச்சனை?
இப்போ எதுக்காக நீ என் பின்னாடி வர? நான் தான் உனக்கு கூட பேசுறதில்லன்னு தானே சொல்கிறேன். திருப்பி திருப்பி ஏன் என் பின்னாடி வந்து என்னை டார்ச்சர் பண்ணுற?
மாமா, இது கொஞ்சம் எனக்கு பர்சனல் விஷயம். கொஞ்சம் நாங்க அந்த பக்கம் போய் பேசுறோம். கொஞ்சம் தள்ளி போறீங்களா? மாமா, தள்ளி போறீங்களா?
ஆ ஓகே ஓகே, எனக்கு புரியுது புரியுது. ஹாய், என் பேரு ராகுல். உங்க பேர் என்ன?
என் பேருங்களா சோபி. நீங்க என்ன வேலை செய்றீங்க?
இடத்த ஒன்று என்ன வேலை செய்யறதுன்னு கேட்டால் என்னத்த வேலை சொல்றது? நாம் வெட்டி ஆஃபீஸர் தான். ஏதாவது ஒன்று சமாளிப்போம். நானுங்களா? நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும் தான் பார்த்தேன்.
என்னது, சாஃப்ட்வேர் இன்ஜினியரா?
சேச்சே, இல்லை இல்லை, சாஃப்ட்வேர் இன்ஜினியரை தான் ஆகணும்னு நினைச்சேன். ஆனால் இப்போ ஒன்லி ஒன் சாப்பாட்டு இன்ஜினியர் மட்டும்தான்.
ஏ சோபி, நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விடாத. கவிதாக்கா சொல்லினுக்கிறாங்க அவங்க கிராமத்தில் நிறைய சொத்து இருக்குதுன்ட்டு. இதை விட்டா நம்மளுக்கு வேறு வழியும் கிடையாது. நம்மளுக்கு தான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேணான்னு சொல்லிட்டோம். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் இருக்கிறாரு. ஓகே, கரெக்ட் பண்ணிடுவோம்.
சரிங்க, நான் அக்கா வீட்டில் தான் இருப்பேன். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா? ஏங்க அமைதியாக இருக்கிறீங்க? ஃபோன் நம்பர் தரமாட்டீங்களா? ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்கலீங்களா?
நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை வாங்க போங்கன்னு கூப்பிட்றீங்க. என்னை சோபி வா போன்னு சொன்னால் தான் நம்பர் கொடுப்பேன்.
கொஞ்சம் டக்குன்னு என்னால் கூப்பிட முடியாதுல்லம்மா, அதனால தான். சரி வா போனே கூப்பிட்றேன், நம்பர் கொடு.
ஹரீஸ் கிட்ட நம்பர் இருக்குது, வாங்கி ஃபோன் பண்ணுங்க. சரி, நான் வரேன். தீபி வா போகலாம். Okay bye.
பாய் பாய். இனிமேல் கண்டினியூவாக ஃபோன் பண்ணலாம் என்ன? நான் இங்கே தான் இருப்பேன் அக்கா வீட்லேயே. ஓகேவா சோபி?
அட பாவிங்களா, என் லவ் சக்சஸ் பண்ணலான்ட்டு நானும் அவர மாமாவை கூட்டிட்டு வந்தா அவர் லவ் சக்சஸ் பண்ணிட்டாரே. ஐயோ, இந்த தீபி வேற இப்படி மொனமூச்சல் பண்றாளே. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Amma ponnu channel. தீபில கீட்டு விடு, கீத்து ஒண்ணு தரால அங்க போய் கரெக்ட் பண்ணலாம். அட ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, இன்னொரு லட்டு தின்ன ஆசையா? வாங்க போலாம்.